அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அமுத சுரப்பி பற்றி பார்க்க போகிறோங்க. அமுத சுரப்பின்றது ஒரு இலவசமான ஒரு ஆப் தான். ஓகேவா? இலவசமாகவே நம்ம வீடியோ பார்த்து சம்பாதிக்கலாம். இது வீடியோ பார்க்கறது தான் வேலையே இந்த கான்செப்டில், சரிங்களா? வேறு எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ப்ராடக்ட்ஸை வந்து நமக்கு காட்டுறாங்க. விளம்பரம், ஒரிஜினல் விளம்பரம், டிவியில் வரக்கூடிய விளம்பரம் தான் வந்து வந்துட்டுருக்கோங்க, சரியா? ஸோ அதை பற்றி பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், அமுத சுரப்பி ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆப் லிங்க் வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. என்னோடய ரெஃபர் லிங்க் இருக்குது. ரெஃபர் லிங்க்கில் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி Registration பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி இதை ஓப்பன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எந்த மொபைலில் நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஓப்பன் பண்ணோன்னா இந்த கெட் ஸ்டார்ட்னு கொடுக்குமா, கொடுத்துட்டோம். இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா வந்து இது தப்பு பண்ணிங்கன்னா வேறு மொபைல் இன்ஸ்டால் ஆகுது. அதாவது ஒரு மொபைலுக்கு ஒன்று தான். இந்த மொபைலில் நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன் ஆப்பை, நான் மொபைல் நம்பர் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், போட்டு கன்டினியூ கொடுத்தேன் அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் இந்த மொபைல் நம்பர் தான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். வேறு மொபைல் இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து இது பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ நான் வந்து என்னோடய நம்பர் கொடுக்குறேன். ஸோ நான் நம்பர் கொடுத்துட்டேன், கன்டினியூ கொடுத்து. ஸோ இங்கே பாருங்கள், நான் மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன். ஓடிபி வந்து மேலே வந்து வந்துச்சு. ஓகேவா? நான் 5912 இந்த ஓடிபி வந்து வந்தது. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் லாகின் பண்ணும்போது லாக் அவுட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணும்போது ஓடிபி வந்து கேட்கும். ஓடிபி வந்து நீங்கள் கொடுக்கணும் லாகின் பண்ணுறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க நம்ம ஐடியா. இதில் வந்து ஓடிபி ப்ராசஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ப்ராசஸ்ஸு. நமக்கு லாகின் ஆகணும்னா ஓடிபி கொடுத்தா லாகின் ஆகும், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் வேறு பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நம்ம பாஸ்வேர்டு எடுத்து அவங்களே லாகின் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, அக்கௌண்ட் நம்பரை மாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அந்த வேலைகள் நடக்கவே நடக்காது. அந்தளவுக்கு வந்து செக்யூராக வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி போட்டால் லாகின் ஆகிடுச்சு. ஸோ நான் என்னோடய வாலெட்டில் பாருங்கள், நான் வீடியோ பார்த்து 65 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். ஸோ ரெஃபல் பண்ணி நிறையா 6200 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். இப்போ ரெஃபல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஆட் ஆகக்கூடிய மணி எல்லாமே இங்கே வரும். ஸோ நான் வந்து பேசிக் பிளானில் இருக்கேன். பேசிக் பிளானில் இருந்தது அப்படின்னா 600 ரெஃபல் இன்கம் வந்தால் தான் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, சரிங்களா? இதே நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 300 ரூபா வந்துச்சுன்னா இது இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ நம்ம ஒவ்வொன்றா ஆக்டிவிட்டி பண்ண பண்ண தாங்க நமக்கு தெரிய வருது. ஆரம்பத்துலேயே நமக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டியாக பண்ணால் தான் நமக்கு வந்து தெரிய வருது, சரிங்களா? ஸோ ஃப்ரீ மெம்பருக்கு ஃப்ரீயாகவே அவங்க ஏர்ன் பண்ணலாம். டெய்லி ஒரு 2 வீடியோ கொடுப்பாங்க, டெய்லி 8 ரூபா ஆட் ஆகும். ஸோ மாதத்துக்கு அவங்க விட்ரா கொடுத்துக்கலாம். 3 மாதம் வரைக்கும் அவங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். 3 மாதம் வரைக்கும் 200 200ன்னு சொல்லி அவங்க வீடியோ பார்த்து மட்டுமே சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? ஈஸியாக வந்து இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாம் ஏற்ற ஒரு ஜாபுன்னு சொல்லலாம். ஸோ நானும் ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணி இந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணேன். ஃப்ரீயாக மக்களை ஜாயின் பண்ணேன். நல்லா ஒரு ரெஃபலுக்கு 15 ரூபா கிடச்சிது. அது மூலியமாக அவங்க வீடியோ பார்த்துட்டு வராங்க டெய்லி. அது வீடியோ பார்க்கறது மூலியமாக இங்கே இன்கம் ஆட் ஆகுது. ஸோ ரெஃபல் பண்ணால் one time referral commission add ஆகுது இந்த ரெஃபல் இன்கமில். நம்ம ரெஃபல் பண்ண பர்சன்ஸு டெய்லி வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, டெய்லி 1 ரூபா ஆட் ஆகும். ஃப்ரீ மெம்பர்ஸாக இருந்தாங்கன்னா டெய்லி 1 ரூபா ஆட் ஆகும், ஓகேவா? எனக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 350 பேரும் கரெக்டாக அவங்க 8 ரூபா டெய்லி பார்க்குறாங்கன்னா எனக்கு 1 ரூபா வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். இதே அவங்க பேசிக் பேக்கேஜ் மூவ் ஆகிறாங்கன்னா, மூவ் ஆகி வராங்கன்னா அதுலேயும் கமிஷன் கிடைக்கும். டெய்லி அவங்க வீடியோ பார்க்கும்போது 3 ரூபா கிடைக்கும் இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு வாய்ப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 6 நான் இப்போ நான் வந்து பேசிக் பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணிட்டேன், 699 ரூபா. ஸோ அடுத்த பேக்கேஜ் இங்கே எனக்கு காட்டிகிட்டு இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ பேக்கேஜாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு பேக்கேஜ் காட்டிகிட்டு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் பாருங்கள். ஸோ நான் இதை கிளிக் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஆப் ஸ்லோவாக தாங்க இருக்குது. ஏன்னா வந்து நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆகிட்டு வருது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருப்பாங்க ரஃபுல் வந்து இப்போதைக்கு பண்ண முடியாது, எல்லாமே நியூ ஜாயினிங்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? இந்த டைமிங் கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த டைமிங் ரொம்ப லேட்டு தான் பண்ணுறாங்க. ரொம்ப லேட்டுன்றது அவங்க எதிர்பார்க்காத மக்கள் சக்தி உள்ளே வந்துட்டாங்க, சரிங்களா? அதாவது எக்கச்சக்கமான ஃப்ரீ பிளான் தானே, ஃப்ரீ பிளான்லேயே இவ்வளோ சம்பாதிக்க முடியுது, ஓகேவா? அதனால் எல்லாமே சம்பாதிக்கதான்னு பார்ப்பாங்க. நிறைய மக்கள் உள்ளே வராங்க. கிட்டத்தட்ட 5 lakhs தாண்டி போயிட்டுருக்கு சடனாக ஒரு 3 நாளில், சரிங்களா? அதனால் வந்து ஆப் வந்து ரொம்ப ஸ்டக் ஆகுது, ஹேங் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வந்துட்டுருக்கு. ஓகே, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து பார்க்க முடியாது, எல்லாமே டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்கள், இங்கே வாட்ச் வீடியோன்னு இருக்கா, இதை கொடுத்து இதை பார்க்க வேண்டியதான் வேலை, சரிங்களா? ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும் எல்லாமே, சரிங்களா? ஏன்னா நிறைய மக்களுக்கு லாகின் ஆகுது, நிறைய மக்கள் ஒன்றா வீடியோ பார்த்துட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்கலாம், வெளியே போனால் தான் நம்ம ஒன்ஸ் வந்து லாகின் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் கொடுக்குறேன், ஆகலை, ஓகேவா? இது வந்து சரியாகும், ஒரு நாட்களில் சரியாயிடும். ஸோ காலையிலலாம் வந்து நமக்கு ஓப்பன் ஆச்சு. ஒரு வீடியோ நான் பார்த்துட்டேன். ஸோ இப்போ வீடியோ மேக் பண்ணலான்னு சொல்லி ஒரு 9 மணி மேலே வீடியோ மேக் பண்ணுறேன், இப்போ ஓப்பன் ஆகலை. ஓகே, பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வீடியோ எப்படி பார்க்குறது அப்படின்னா, வாட்ச் வீடியோன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அங்கே பாருங்கள், நான் ரெடின்னு சொல்லி காட்டுதா, கொடுத்துக்கோங்க, சரியா? இப்போதைக்கு ஆப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க, ஓகேவா? அதனால் எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? நான் சவுண்டு கம்மி பண்ணிடுறேன். சில பேர் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? வீடியோ பார்க்குறீங்க, நடுவில் வந்து எஸ் கொடுக்காம வெளியே வந்துடுறீங்க, மறுபடியும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. எனக்கும் அதே மாதிரி தான். இப்போ ரெண்டு டைம் வந்து நம்ம வாட்ச் பண்ணணும். முக்கியமாக நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து ஃப்ரீயான கான்செப்ட் அப்படின்னால சில பேர் அலட்சியமாக இருக்கீங்க. இந்த விளம்பரத்தை பார்க்கறது தாங்க நம்ம வேலையே, அதுவும் கவனமாக பார்க்கணும். ஏன்னா நான் கொடுக்குறாங்கன்ற கவனிங்க, சரியா? அதான் முக்கியம். கம்பெனியில் நடுவில் நடுவில் எஸ்ன்னு கேட்பாங்க. நீங்கள் சும்மா ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து கட் ஆகிடும். இங்கே பாருங்க, எஸ்ன்னு கேட்குதா, எஸ்ன்னு கொடுக்கணும், சரிங்களா? எஸ்ன்னு கொடுத்தா தான் அது வந்து மறுபடியும் அப்படியே கன்டினியூ ஆகும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பேக் வந்து அப்படியே ஸ்டக்காகி நிற்கும். நீங்கள் மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் பார்க்க முடியும். ஸோ அதனால் அந்த மிஸ்டேக்ஸை பண்ணாதீங்க, கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 வீடியோ இங்கே பாருங்கள், அவுட் ஆஃப் 3ன்னு இருக்கா, நான் 3 வீடியோ பார்க்கணும். ஃப்ரீ மெம்பருக்குனா 2 வீடியோ, ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகிட்டேன். 690 ரூபா கட்டி பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகிட்டேன். 5 ரூபா, ஓகேவா? யான் இப்போ 5 ரூபா, இப்போ ஒரு வீடியோக்கு எனக்கு 5 ரூபா கிடைக்கும். 3 வீடியோ பார்ப்போம், 15 ரூபா கிடைக்கும் எனக்கு.
ஸோ நீங்கள் பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகுதுன்னா உங்கள் இஷ்டம் தான், மூவ் ஆகிக்கலாம். இல்லை ஃப்ரீ பிளானில் இருக்கீங்கனாலும் ஃப்ரீ பிளானில் இருந்து ஏர்ன் பண்ணலாம், உங்கள் விருப்பம் தான், சரிங்களா? ஆனால் நம்ம மெம்பர்ஸு நமக்கு முன்னாடி பேசிக் பிளானுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு உண்டான ரெஃபரல் கமிஷன்லாம் கட் ஆகிடும், சரிங்களா? அதாவது 40 ரூபா கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரீ பிளானில் இருக்கோம், நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகிட்டாங்க அப்படின்னா நமக்கு 40 ரூபா கிடைக்கக்கூடிய அந்த இன்கம் கட் ஆகுது. அதுக்கப்புறம் டெய்லி 3 ரூபா கிடைக்கும் அவங்க மூலியமாக, அதுவும் கட் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ இப்போ எஸ்ன்னு கேட்குதா? இங்கே கொடுக்கணும். நிறைய பேர் வந்து கொடுக்காம விட்டுறீங்க. இந்த செகண்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னா மறுபடியும் அப்படியே ஸ்டக்காகி நிற்கும். அது கொடுத்துருங்க, சரியா? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்ததுனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. எல்லாமே வந்து வீடியோஸை பார்த்து முடிச்சிருங்க, எல்லாம் ப்ளே ஆகுது. பொறுமையாக வந்து பார்த்து முடிச்சிங்கன்னா இதில் வந்து வீடியோ பார்க்கறது தாங்க வேலையே, ஓகேவா? இலவசமாக கொடுத்ததுனால நம்ம மக்கள் நிறைய மக்கள் ஜாயின் எல்லாமே சம்பாதிக்க ஓடிட்டு இருக்கோம், நிறைய மக்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? சரி, நல்லாவே சம்பாதிக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமை நிதானம் முக்கியம். சில பேர் அலட்சியமாக நினைக்காதீங்க. எல்லாமே டெய்லி வீடியோ தவறாமல் பார்த்துருங்க. 8 ரூபான்றது சாதாரண விஷயம் இல்லை. யாரும் ஃப்ரீயாலாம் 8 ரூபா தர மாட்டாங்க யாரும், ஓகேவா? அதுவும் டெய்லி. அதனால் வந்து பயன்படுத்தி இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற ஒரு ஜாப்பு, இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ விளம்பரமும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான விளம்பரம் தாங்க. நம்ம லாகின் பண்ணுறதும் நல்லா செக்யூரிட்டியாக எல்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? யாருமே நம்ம மொபைல் வந்து வேறு மொபைல் ஆக்சஸ் பண்ணால் ஆக்சஸே ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான். ஒரு வாட்டி மொபைல் நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே மொபைலை தான் நீங்கள் பார்க்கணும், ஓகேவா? மாற்றிலாம் பார்த்தா முடியாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான விளம்பரம் எல்லாமே இங்கே பாருங்க. எல்லாமே வந்து இந்த துணி பிஸ்னஸ்ஸு, லேண்ட் பிஸ்னஸ்ஸு இதை தான் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற இதெல்லாம் இதில் பார்த்துக்க மாட்டீங்க, இதில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நமக்கு பிடிச்சிருந்தா போய் வாங்கிக்கலாம். நமக்கு தேவைக்கிறது தான் ஓடிட்டுருக்கோம். நம்மளும் வந்து இங்கே பாருங்க, 2 லட்சம் 2 BHK வீடு 33 லட்சம் முதல் இதெல்லாம் பேங்க் லோன் கிடையாது. நம்மளாம் வீடு வாங்குறதுக்கு நானாக வந்து ஓடிட்டுருக்கேன். எங்கே நானாக தேடிட்டுருக்கேன், எங்கே சீப்பாக கிடைக்கும், சீப்பாக இல்லை, எங்கே கரெக்டான ரேட்டில் கரெக்டான நியாயமாக தராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். நமக்கு தேவையான இதெல்லாம் வந்துட்டுருக்கு. லேண்ட் பிஸ்னஸ்ஸு, வீடு சேலு இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நல்லதாக இருந்தால் நம்ம வாங்க போகிறோம் இல்லையா? இல்லைன்னா வந்து நம்ம வீடியோ மட்டும் பார்த்து சம்பாதிக்க போகிறோம். ஸோ நான் பார்த்த பிஸ்னஸ்லேயே எல்லாமே வீடியோ வாட்சிங் சொல்லி கொடுப்பாங்க. குவாலிட்டியாக ரியலான வீடியோ வாட்சிங் நம்ம அமுத சுரப்பில் தான் கொடுக்குறாங்க, சரியா? இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ எனக்கு வந்து 5 நிமிஷங்க, உங்களுக்குலாம் ஃப்ரீ மெம்பர்ஸ்க்குலாம் 3 நிமிஷம் தான். இதே நீங்கள் பேக்கேஜ் போட்டு வந்தீங்கன்னா 5 நிமிஷம், சரிங்களா? ஸோ நான் வீடியோ முடிய வரைக்கும் நான் பேசுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக நான் காட்டணும், இல்லைன்னா நீங்கள் இது பண்ண இதெல்லாம் ஸ்கிப்பே பண்ண முடியாது. இதில் டைமிங் கொடுத்துட்டாங்க பாருங்கள், இதெல்லாம் ஸ்கிப் பண்ண முடியாது. முதல்ல நிறைய பிஸ்னஸ் காரங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க மக்கள். ஆனால் இதில் பாருங்கள், யாருமே எந்த வித ஃபோர்ஜரி வேலைகளும் பண்ணாத அளவுக்கு சிஸ்டம் செக்யூராக வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அவ்வளோதான். அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் நாளைக்கு அதை சரி பண்ணி கொடுப்பேன். இப்போ தான் ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ நேற்றுலாம் சுத்தமாக ஓப்பன் ஆகலை, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ கூட ரெஃபர் லிங்கை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா இன்னும் நிறைய மக்கள் உள்ளே வருவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாமே வீடியோ மட்டும் பார்க்கலாம். ஸோ கம்பெனி இத்தனை லட்சம் பீப்புள் வந்தால் போதும்னு சொல்லி அதை லாக் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஆனால் அளவுக்கு அதிகமாக உள்ளே வந்தாலுமே எல்லாமே பார்க்க முடியாது, சாஃப்ட்வேர் தாங்காது. தெரியும் இல்லையா? விஜய் கட்சி ஆரம்பித்து எல்லாமே அவங்களோட உறுப்பினர் ஆகணும்னு சொல்லிட்டு உடனே சடனாக போய் இது பண்ணாங்க, எல்லாம் ஹேங் ஆகி நின்று போச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரேடியாக வந்து அதையும் அனைத்து மக்களும் வந்து உள்ளே சடனாக உள்ளே வரும்போது எல்லாம் ஸ்டக்காகி நின்றோம். அதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைமுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, இது இலவசமாகவே நம்ம சம்பாதிக்கலாம். வீடியோ ஓடி முடியுது எனக்கு. இந்த மாதிரி தான் கேப்சா வரும். ஓகேவா? இந்த மாதிரி கேப்சா நான் 478 474ன்னு சொல்லி போடணும், அவ்வளோதான். இப்போ 474ன்னு போடுறேன்னா போட்டு அங்கே பாருங்கள், கன்னியூ பட்டன் கிளிக் பண்ண. நிறைய பேர் கன்னியூ பட்டன் கிளிக் பண்ண மாட்டீங்க. இந்த கன்னியூ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ please wait for your request processing வருதா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே பேக்குலாம் வரக்கூடாது, அதே பேக் வரணும். ஓகேவா? ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தனால கொஞ்சம் லேட்டாக தான் வருது, அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம எல்லாம் வருமானத்துக்காக ஓடிட்டுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்புகள் கிடையாது. சரிங்களா? ஸோ லிங்க் எல்லாமே நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போதைக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகும்போது எப்போ ஒர்க் ஆகுதோ நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விசேஷம் பண்ணி உள்ளே வந்துடுங்க. ஸோ இதுக்கு வந்து நான் தனியாக குரூப் க்ரியேட் பண்ணல. இது வந்து ஃப்ரீ கான்செப்ட் அப்படின்றனால நிறையா இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு, நிறைய கொஷின்ஸாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நான் குரூப் க்ரியேட் பண்ணேன். இனிமேல் தான் க்ரியேட் பண்ணுவேன். சரிங்களா? எல்லாமே சால்வ் ஆன வாட்டி நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான், நான் க்ரியேட் பண்ண அவசியமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு வீடியோ பார்க்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க, அவ்வளோதானே. டவுட் இருந்தால் நாங்கள் வீடியோலையோ தெரிவிச்சிருவோம். இப்போ அங்கே இங்கே ஓகே கங்க்ராச்சுலேஷன் சொல்லி வந்துச்சா, மொத்தமாக 70 ரூபா சம்பாதிச்சிருக்கேங்க நான். ஓகேவா? இப்போ நம்ம 70 ருபீஸ் சம்பாதிச்சாச்சு. ஸோ அப்படியே அதே வந்து பேக் வரும். நான் ஓகே கொடுத்துட்டேன். அங்கே பார்த்தா அதே பேக் வருதா, கொஞ்சம் லேட் ப்ராசஸ் ஆகுது, அவ்வளோதான். இப்போ என்னோடய வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? அங்கே விட்ரா வாலெட்டை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்குன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இந்த இடத்துல அமௌண்ட் காட்டுது அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படிங்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க்கை கிளிக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஆதார் நம்பரு, பேன் நம்பர் கேட்கும், அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கேட்கும். கரெக்டாக கொடுத்துருங்க, கரெக்டான டீட்டெயில் கொடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக அமௌண்ட் வரும். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து 5600 ரூவா விட்ரா எடுத்தேன், அது வந்துருச்சு. அந்த பேமெண்ட் ப்ரூஃப் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? இப்போ எனக்கு வந்து 600 ரூவா காட்டுது. ஓகே, இது நான் விட்ரா கொடுக்க போகிறேன்.
ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்ம எல்லாமே கிளிக் பண்ணி வச்ச வாட்டி நமக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். நான்லாம் வெரிஃபை பண்ணிட்டேன், என்னோடய அக்கௌண்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டேன், ஆதார் கார்டு கொடுத்துட்டேன், பேன் கார்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து விட்ரா கொடுக்கும்போது இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா என்னோடய அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இங்கே ஷோ ஆகிடும். அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த 600 இருக்குது. ஓகேவா? 600 நான் கொடுக்குறேன். ஓகேவா? இங்கே மொத்தமாக டோட்டல் அமௌண்ட் காமிக்குது. நான் 5600 எடுத்துட்டேன். இப்போ 600 தான் நான் கொடுக்க முடியும். 600 தான் இருக்குது. அது நான் 600 கொடுத்துட்டேன். கொடுத்தா அப்படியே வந்துடும். ஓகேவா? ஸோ ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், டைம் ஓடுது. 10 AM to 5 PM தான். ஓகேவா? 10, அதாவது bank request accept only bank working days. 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் போட்டிருக்கு. இப்போ 9:54, இன்னும் 6 நிமிஷம் டைம் இருக்குது. காலையிலே நான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். அந்த 10 மணி ஆனால் கொடுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, இப்போ வந்து 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகேவா? நான் 10:40க்கு கொஞ்சம் கட் பண்ணியாச்சு வீடியோ. இப்போ இந்த டைமிங்கில் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த இதை கிளிக் பண்ண போகிறேன். ஸோ ஓப்பன் ஆகுது பாருங்கள். இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. சம்டைம் வந்து லேட் ஆகுது, ஆனால் ஓப்பன் ஆகிடும். ஓகேவா? ஸோ 600 இருக்குது. நான் 5600 விட்ரா கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து 600 இங்கே வந்தோடனே எனக்கு இதாகிடுச்சு. இது வந்து 300 ரூபா தான். ஃப்ரீ மெம்பருக்கு இருந்தால் 300 ரூபா வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. இதே பேசிக் பிளானுக்கு மூவ் ஆனால் 600 இங்கே வந்தால் தான் மூவ் ஆகுது. சரிங்களா? ஏன்னா நம்ம ரெஃபல் எடுத்து வச்சிருப்போம் நிறையா. அவங்களாம் வீடியோ பார்க்கும்போது இங்கே அமௌண்ட் ஆட் ஆகுது, ரெஃபல் இன்கம் ஆட் ஆகுது. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ 600 ரூபா வந்தால், ஸோ அதிகமாக வந்தால் நமக்கு லாபம் தானே. கம்மியாக வந்து அது ஃப்ரீ மெம்பருக்கு மட்டும் கம்மியாக வருது. நம்ம பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகுதான் நல்லது. நம்ம நல்லா டீம் மேக் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா. சரியா? பேசிக் பிளானில் இருந்துகிட்டே வந்து நல்லா டீம் கொடுத்தவங்களாம் பேசிக் பிளான் மூவ் ஆகிடுங்க. அவங்களாம் வீடியோ பார்க்கும்போது நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம டீம் மெம்பர்ஸும் பேசிக் பிளானுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா டெய்லி 3 ரூபா கிடைக்கும். ஓகேவா? நல்ல இன்கம் அதெல்லாம். ஸோ 600 ரூபா வந்தால் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ 600 ரூபா வந்துருச்சு. நான் இப்போ எல்லாமே லிங்க் பண்ணி வச்சாச்சு பேங்க்லாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க்னு கொடுக்குறேன். ஸோ என்னோடய அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ 600 ரூபா. ஓகேவா? என்னோடய 600 ரூபா இருக்குது. அதை வந்து இங்கே பாருங்க கொடுத்துட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் டு பேங்க்னு சொல்லி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் என்ன காட்டுது, you are not eligible bank transfer to bank transfer, enable to bank transfer, you must watch full video max minimum 7 days. 7 நாள் வீடியோ பார்த்தா தான் நமக்கு வந்து எடுக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்கு. சரிங்களா? ஸோ 7 நாள் வீடியோ பார்த்து நம்ம வந்து விட்ரா கொடுப்போங்க. அதே மாதிரி இந்த அமுத சுரப்பி ஆப்பை நிறைய பேர் அலட்சியமாக நினைக்கிறீங்க. இது உண்மையாகவே வந்து அமுத சுரப்பி தான், நமக்கு பணமழை கொட்டும். சரிங்களா? அலட்சியமாக நினைக்காதீங்க. டெய்லி வீடியோ பாருங்கள். நம்ம 7 நாள் தொடர்ந்து பார்த்தா தான் விட்ராவுக்கு எலிஜிபிள் ஆக முடியும். ஓகேவா? ஸோ பார்த்துடுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த விட்ரா கொடுக்கும்போது 7 நாள் பார்த்துட்டு கொடுக்க போகிறோம். சரியா? இப்போ வந்து கண்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க, நிறையா கண்டிஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அலட்சியமாக, அதாவது ஃப்ரீயாக கொடுத்தாவே நமக்கு வந்து அலட்சியம் தானே மக்களுக்கு. அது எப்போவுமே அதுக்கு தான் நான் ஃப்ரீ கான்செப்ட் எடுக்க மாட்டேன். அலட்சியமாக செயல்படுவாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஓகே, நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அது அவங்க மூலிமா ஏதாவது மூலிமா இன்கம் கிடைக்கும் இல்லையா? ஸோ பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்தலையா இதையும் நான் தப்பாக நினைக்கிறீங்களா, நீங்கள் விட்டு ஓரமாக போயிடலாம். சரிங்களா? ஸோ நாங்கள் நம்பிக்கையாக பண்ணிகிட்ருக்கோம், நம்பிக்கை இன்கம் வந்துகிட்ருக்கு.
நான் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏதோ தப்பாக நினச்சிட்டு உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா உட்காந்துட்டே இருங்க. சரியா? இது வந்து நல்ல ஆப்பு, அமிர்த சுரப்பின்ற ஆப் நல்ல ஆப், ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ண முடியும். 690 ரூபா பேக்கேஜ் போடுறா இருந்தால் அங்கே உங்கள் விருப்பம், நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்கம் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம முதலே போயிடுவோம். நமக்கு பின்னாடி இருக்கிற டவுன்லைனு நமக்கு வந்தாங்கன்னா நமக்கு இன்கம் கிடைக்கும், இல்லையா நமக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் 690 ரூபா பேக்கேஜ் போட்டுருங்க. இப்போ ஆப் ஸ்லோ ஃபாஸ்ட்டான விட கூட போடுங்க, உங்கள் இஷ்டம் தான். சரியா? நாங்களாம் இப்போயே போட்டோம். ஓகேங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் ட்ரஸ்டட் பிஸ்னஸ் கான்செப்ட் சொல்லிகிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.